வரிகளை சிந்திப்போம். வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினை பட்டு, ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே, சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும், வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே என்பது பாடல் வரிகளாகும். வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினை பட்டு, ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே, சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும், வீழ்கின்றாய் நீ அவள கடலாய வெள்ளத்தே, வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. இவை பாடல் வரிகளாகும். தற்பொழுது நாம் பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போமாக. அவலம் என்றால் துன்பம் அல்லது தந்திரம் என்று பொருளாகும். மனமே, நீ வாழத்தகாத வாழ்வை வாழ்கின்றாய். கொடிய வினை பயனால் துன்பத்துள் அழுத்தமுற்று இருக்கின்றாய். அத்தகைய துன்பத்தில் அழுத்தாமல் காத்தருளும் இறைவனை வணங்காமல் உனக்கு துன்பங்களை சூழுமாறு நீயே தருவித்துக் கொள்கிறாய். அது உனக்கு கேடு என்பதை உணர்வாயாக. அறிவுரையை கேளாது துன்பக்கடலாம். அறிவுரையை கேளாதது துன்பக்கடலாம். பெருவெள்ளத்துள் மூழ்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இதனை நீ அறிவாயாக. சுவாமிகள் இந்த பாடல் வரிகள் மூலமாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை மிகவும் அற்புதமாக விளக்குகின்றார். மனமே, நீ வாழத்தகாத வாழ்வை வாழ்கின்றாய். கொடிய வினைப்பயனால் துன்பத்துள் அழுத்தமுற்று இருக்கின்றாய். அத்தகைய துன்பத்தில் அழுந்தாமல் காத்தருளும் இறைவனை வணங்காமல், நன்றாக கவனிக்க வேண்டும். அத்தகைய துன்பத்தை உனக்கு தந்தருளும் துன்பத்திலிருந்து உன்னை காத்தருளும் இறைவனை வணங்காமல் உனக்கு துன்பத்தை சூழுமாறு நீயே தருவித்துக் கொள்கிறாய். அது உனக்கு கேடு என்பதை உணர்வாயாக. அறிவுரையை கேளாது துன்பக்கடலாம். பேரின்ப வெள்ளத்துள் மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதை நீ அறிவாயாக. இந்த உலகமென்னும் மாயையாகிய பேரின்ப வெள்ளத்திற்குள் நீ மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மாயை என்னும் கடலில் விழுந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதைத்தான் நம்முடைய சாமிகள் இந்த பாடல் வரிகள் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார்.